கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கவடம் இல்லாத காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டுகளித்திருப்பான் வரும் வேலுக்கு மேலொரு ஜோதிப்பிழம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போல ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பனி ரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று கனிந்து நிற்போம் பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகனேனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதல்லவோ அந்த சித்திரவள்ளியும் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ கொட்டி கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கொள்ளோம் ஆறு மறுவதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் பூர்ந்து செல்வோம் ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமரன் முருகன் திருச்செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் உயர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் வீடும் கச்சிதமாய் சென்று கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே வீழக் கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம்